நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பஹ்ரீனோட எண்டுக்கு தான் போக போகிறோம். இதுதான் அலுமினியம் ஃபேக்ட்ரி இங்கே பஹ்ரீனில்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பஹ்ரைனோட லாஸ்ட் எட்ஜில் இருக்கோம். நான் இங்கே உங்களுக்கு ஸ்க்ரீனில் உங்களுக்கு ப்ளே ஆகும்.
இங்கே பாருங்க, நம்ம எங்கே இருக்கோம். எங்கள் வீடு இங்கே இருக்குது.
செம குளிர் இங்கே பஹ்ரைனில்.
நாங்கள் இங்கே இருக்கோம்.
இப்போ கூட சம்மர் எப்போ ஸ்டார்ட்
43
கிங் கமாதா
ஆகும்னு தெரியல.
மினிட்ஸ் ஆகும் இங்கேருந்து போக.
கலர்.
நாங்கள் பேக் கேமரா வச்சு காட்டுறேன்.
இதுதான் பஹ்ரீனோட லாஸ்ட் எண்டு.
அம்மா ஹாய்.
போட்டு வந்திருக்கலாமா? நீங்க தான் தைல்
அங்கே ஃபுல்லாக பைக்ஸு.
இங்க வந்து நிறைய பைக்கர்ஸ் இருக்காங்க பாருங்க.
ஜூம் பண்ணி பாரு. தெரியல.
அங்க பாருங்க பைக்கர். இங்க இருந்து ரேஸ் நாங்க பார்த்தோம். இங்க இருந்து செம வீலிங்.
செம்ம ஃபாஸ்டா போச்சு.
நாலு பைக் போச்சாங்க.
ஆ
இப்போ பைக் அப்படியே கூட்டமா போச்சு.
கிளியரா தெரியல வீடியோ.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பைக் தான் அப்படியே
சினிமாட்டிக்
1 2 3.
இந்த பஹ்ரைனோட லாஸ்டா மருந்து
எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க பாரு. அங்க பாரு.
வீடியோ கிளியரா தெரியாது.
எல்லாரும் இருக்கும்.
இதான் கேம்பிங் இருக்கு ட்ரிப். மம்மா நிறைய
இப்போ டைம் என்னாச்சு?
First bike.
ஏய் பாய்லாம் சொல்ல முடியாது அவங்க.
சொல்ல முடியாது. அவங்க ஒரு அப்பா.
ஒருவேளை இங்க
இதான் பேரு கேம்பிங் ட்ரிப். யா சூப்பரா இருக்கு. குளிருது குளிருது குளிருது.
இப்போ டைம் என்னாச்சுன்னு சொல்லுங்க.
எனக்கு மழை வந்து 2 மணி.
டைம் என்னாச்சு?
டைம் 2 மணி.
ஓ
2 மணி ஆயிடுச்சு.
இங்க பாருங்க, எனக்கு ரெயின் பெஞ்சிச்சுன்னா நான் இதை வச்சு க்ளோஸ் பண்ணி பண்ணலாம். ஏ சூப்பரா இருக்கு. இது மாதிரி நான் வாழ்க்கையில போனதே இல்ல. நானும் தான் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல.
வாழ்க்கையில செம்ம சூப்பரா இருக்கு.
அதுவும் நீங்க இங்க வந்தீங்கன்னா நீங்க ஐஸ் கட்டியா தான் திருப்பி வீட்டுக்கு போவீங்க.
சரி போகலாம். அவங்கள உட்காந்துட்டாங்க. மறுபடியும் ஒரு கார் வேற வந்துருச்சு.
சூப்பர்.
நம்ம இப்போ மேப்பில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து 43 மினிட்ஸ் காட்டுச்சு நம்ம மனாமா ரீச் ஆகிறதுக்கு. எப்படியும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நோன்பு கரெக்டாக ஸ்டார்ட் ஆகும் காலையில். அந்த டைமுக்கு தான் நம்ம அங்கே ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். அங்கே எதனாவது கடைகள் இருந்தது அப்படின்னாக்கா ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு நேராக போய் படுத்து தூங்க வேண்டியதான். வியாழக்கிழமை விடிய நைட்டு நம்ம ஆரம்பித்தோம் இந்த ட்ராவல். வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. இப்போ பாதி தூரம் வந்தாச்சு. இப்போ மனாமாவும் ரீச் ஆகிட்டோம். கடைங்கள்லாம் ஓப்பனில் இருக்குது. எல்லாம் நோம்புக்காக தயாராகிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு டீயை குடிச்சிட்டு போய் தூங்க வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நெல்லிக்காய், மாங்காய், வெள்ளரிக்காய், கேரட், பேரிக்காய், அதுக்கப்புறம் நிறைய நிறைய பொருட்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வினிகரில் போட்டு ரொம்ப புளிப்பாக கொடுத்துட்ருந்தாங்க. அதெல்லாம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்து நல்லா தூங்கியாச்சு. இப்படி தான் போச்சு எங்களுக்கு இந்த தேர்ஸ்டே நைட்.